கொடுக்காய் புளியில மருத்துவ குணங்கள் பல நிறைஞ்சிருக்குங்க. இந்த மரத்தோட இலைகள், காய்கள், பூக்கள் இது எல்லாமே மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஆஸ்துமா இந்த மாதிரி பல ப்ராப்ளம்ஸுக்கு ஒரு பெஸ்ட் ரெமிடியா இருக்கு. கொடுக்காய் புளியில இருக்கக்கூடிய சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சு கோடை காலங்கள் ஏற்படக்கூடிய நம்மளுக்கு வர நோய்கள் எல்லாமே இது தடுக்குது. இந்த மரங்கள் பொதுவா சாலை ஓரங்கள் இல்லாட்டி வந்து காடுகள்ல இருக்கும். இதனாலதான் இத Jungle Jalebi அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுக்காய் புளியில vitamin C, vitamin B1, B2, B3, vitamin K, இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ், புரதம், சோடியம், வைட்டமின் ஏ இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க. அந்த அளவுக்கு சத்துக்கள்லாம் இருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வுல வழங்கப்பட்ட தரவுகள் சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, கொடுக்காய் புளி விதைகள்ல வந்து பார்த்தோம்னா சப்போனின்கள், அதுக்கப்புறம் வந்து கிளை கோசடைகள், பாலிசாக்கரைடுகள், குவெர்செட்டின், அதுக்கப்புறம் பார்த்தா அஸ்கார்பிக் அமிலம், அதுக்கப்புறம் வந்து பார்மிக் அமிலம், இந்த மாதிரி எல்லாம் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, இதுல கிட்டத்தட்ட 17 நிறைவுறா கொழுப்பு அமிலங்களும் 9 நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்களும் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே வலுவான ஆக்சிஜனேற்ற, அதுக்கப்புறம் அலர்ஜி எதிர்ப்பு, ஆன்டிடயாபெட்டிக், வலி நிவாரணி இந்த மாதிரி பிற பண்புகளை கொண்டதுங்க. இந்த காய்கள் பச்சையா இருக்கிறப்பவே பச்சை நிறத்திலையும் வறுக்கும் போது இளஞ்சிவப்புலையும் அந்த கலர்லையும் காணப்படும். இந்த காயில புளிப்புத்தன்மை நிறைஞ்சிருக்கும். இந்த கொடுக்காப்புளி ஆரோக்கிய நன்மைகள் பத்தி தான் நம்ம பார்க்கணும் முக்கியமா. அதுல பார்த்தோம்னா இந்த கொடுக்காய் புளியில இருக்கக்கூடிய நார்ச்சத்து, வைட்டமின் சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா சப்போனின்கள் அதிக செறிவு எடையை கட்டுப்பாட்டுல வைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதிக கொழுப்பு நிறைஞ்ச உணவுல சப்போனின்கள் எடையை வந்து 20லிருந்து 30% குறைக்கலாம் அப்படின்னு ஒரு ஆய்வும் சொல்லுது. கொடுக்காய் புளியோட இலைகள் சக்தி வாய்ந்த சைட்டோடாக்சிக், அதுக்கப்புறமா புற்றுநோயை தடுக்கக்கூடிய பண்புகள் கொண்டது. இந்த இலைகள்ல இருக்கக்கூடிய புற்றுநோய் எதிர்ப்பு காரணிகள்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்போப்டெசிஸ் செயல்முறையோட மூலமா மார்பக புற்றுநோய் செல்களை மட்டுமே குறைக்க உதவுது அப்படின்னு சாதாரண செல்களை இல்ல ஒரு ஆய்வுல வந்து கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதோட பழத்தோட வைட்டமின் B1 நிறைஞ்சிருக்கிறதால அதை உணவுல சேர்த்துக்கிறது மூலமா கட்டி வளர்ச்சியையும் இது தடுக்கலாம். இந்த கொடுக்காய் புளியில இருக்கக்கூடிய பண்புகள் குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுது. பழங்காலம் தொட்டே பாரம்பரியமான குடல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இந்த காய் பயன்படுத்தப்படுது. இதுல குடல்களுக்கு தீங்கு விளைவிப்பதாக சொல்லப்படும் ஈகோலி, அதுக்கப்புறம் சிக்கலா அப்படின்ற நோய் கிருமிகளை தடுக்கிறதுக்கான ஆன்டி மைக்ரோபியல் ஆக்சிஜனேற்றம், அதுக்கப்புறம் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இதுல நிறைஞ்சிருக்கு. இந்த கொடுக்காய் புளியோட விதைகள்ல இருக்கக்கூடிய ஓலியனோலிக் அமிலம் உடல் செயல்பாடுகளை பராமரிக்க உதவுது. சருமத்துல ஏற்படக்கூடிய தோல் அலர்ஜி, வீக்கம், அரிப்பு போன்றவற்றில பாதுகாக்கிறதுக்கு சரும ஆரோக்கியத்தை பராமரிக்க இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. கொடுக்காய் புளி நீரிழிவு நோயை சரி செய்ய பயன்படுத்தப்படுது. 200ல இருந்து 400 மில்லிகிராம் ஆல்கலாய்டுகள், அதுக்கப்புறம் டானின்கள், அதுக்கப்புறமா புரதங்கள் மற்றும் சப்போனின்கள் ஆகியவற்றில் இருக்கக்கூடிய பைட்டோ கெமிக்கல்கள் நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பை குறைச்சு குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்த இது உதவுது. ஸோ கொடுக்காப்புளியில இவ்வளோ நன்மைகள் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பா இது கிடைக்கிறப்போ வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.